அனைவருக்கும் Aranga Sekhar YouTube channel வாயிலாக இன்றைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய வீடியோவில் சிவாஜியின் திருமணச் செலவு எவ்வளவு தெரியுமா? எம்ஜிஆர் உணவு பரிமாறியது யாருடைய திருமணத்தில்? சிவாஜியின் சம்பளம் எவ்வளவு தெரியுமா? திரை இசை பாடல்களின் உரிமை யாருக்கு? குருவின் பார்வை யார் பக்கம்? ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம். அப்படின்னா குருவோட குரு பகவானுடைய பார்வை யார் பக்கங்கிறத பார்க்கணும். பார்வை ஒன்றே போதுமே, குரு பகவானின் பார்வை ஒன்றே போதும். அப்ப குரு பெயர்ச்சியில குரு பகவானின் பார்வை யார் பக்கம், எந்த ராசியின் பக்கம் என்பதை இந்த வீடியோவின் இறுதியில் பார்க்கலாம். வாருங்கள் வீடியோ. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பற்றிய அபிப்பிராயங்கள் சிவாஜி ரசிகர்களுக்கு ஒரு விதமாகவும் மற்ற ரசிகர்களுக்கு வேறு மாதிரியாகவும் இருக்கும். ஆனால் உண்மையில் அவர் மற்றவர்கள் போல் பந்தா காட்டுவதோ ஆடம்பரமாக தன்னை ஈடுபடுத்திக் கொள்வதிலோ அவர் இருப்பதில்லை. எளிமையான முறையில்தான் தன்னுடைய வாழ்க்கையின் அனைத்து நிலைகளிலும் இருந்திருக்கிறார் என்பதை அவருடைய திருமணம் மற்றும் அவர் தனது படங்களுக்கு வாங்கிய சம்பளங்களை வைத்தே முடிவு செய்து விடலாம். ஆமா, அவருடைய திருமணமும் சரி, அவர் ஒரு படத்துக்கு வாங்குற சம்பளமும் சரி, அதை வச்சே அவர் எந்த அளவுக்கு தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி இருக்கிறார் என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். அவருடைய திருமணம் இதே மே ஒன்னாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்றது. அவருடைய திருமணம் எப்படி தெரியுமா நடைபெற்றது? மிகவும் எளிமையான முறையில் சுவாமி மலையில் அவருடைய திருமணம் நடைபெற்றது. அதற்கு முன் அவர் தான் நடிக்கும் படங்களில் அவருக்கான சம்பளத்தை அவர் பேசியதோ எதிர்பார்ப்பதோ கிடையாது. பராசக்தி படத்திலிருந்து அப்படித்தான். அவருடைய தம்பி வி சி சண்முகம் தான் அவருடைய கால் ஷீட் மற்றும் சம்பள விஷயங்களை பார்த்து கொண்டாராம். அவருடைய தம்பி வி சி சண்முகம்னா சிவாஜியுடைய இதுல பாதி அவரு வி சி சண்முகம். அந்த அளவுக்கு சிவாஜிக்கு அந்த அளவுக்கு அவருடைய கேரியர்ல, அவருடைய வாழ்க்கையில, அவருடைய சினிமா வாழ்க்கையில நல்ல ஒரு இதா இருந்திருக்கிறார், ஒரு பார்ட்னரா இருந்திருக்கிறார் அவர் தம்பியா இருந்தாலும். அந்த அளவுக்கு வி சி சண்முகம் அவரை அந்த விஷயங்களை, அவருடைய கால் ஷீட் விஷயங்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு.
இப்படி ஒரு ஒரு உதாரணம், அவர் சம்பளம் எப்படி வாங்குறாருங்கிறதுக்காக உதாரணம் சில படங்களை பத்தி நம்ம சொல்லலாம். குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் ஒன்ஸ் மோர்னு ஒரு படம் நீங்க பார்த்திருப்பீங்க. அதுல இப்ப இருக்கிற விஜய் அவர்கள் அவர்களோடு அந்த ஒன்ஸ் மோர் என்ற படத்தில் அவர் நடித்திருப்பார். அப்ப அந்த படத்தில் நடிக்கும் போது அவருக்கு முதல்ல வந்து அவர் வாங்கின சம்பளம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா வெறும் நூறு ரூபாய் தான் அந்த சம்பளத்தை சம்பளமாக பெற்றுக்கொண்டார். படம் வெற்றி பெற்ற பின், படம் முடிந்து படத்தினுடைய வசூல்லாம் வந்ததுக்கு பிறகு அவருக்கு தரப்பட்ட சம்பளம் பத்து லட்சம் ரூபாய் சம்பளமாக அவரிடம் எஸ் ஏ சந்திரசேகரன் அவர்கள் கொடுத்திருக்கிறார். அடுத்து கமலுடன் இணைந்து நடித்த தேவர் மகன் படத்திற்கு அவருக்கு தரப்பட்ட சம்பளம் இருபது லட்சம் ரூபாய் சம்பளம் அவருக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அதற்கு பிறகு ரஜினியுடன் நடித்த படையப்பா திரைப்படத்தில் அவருக்கு காசோலை வழங்கப்பட்டுள்ளது. காசோலைனா செக்கு கொடுக்கப்பட்டது. அந்த செக்கை அவர் என்னன்னு கூட பார்க்காம அதை அப்படியே தன்னுடைய மகன், மூத்த மகன் ராம்குமாரிடம் கொடுத்து விட்டார். அதை பார்த்த ராம்குமார், அப்பா இதில் ஒரு கோடி என்று போடப்பட்டிருக்கிறது என்று கூற, சிவாஜியோ தவறுதலாக ஒரு சைஃபரை அதிகமாக போட்டிருப்பார்கள், நன்றாக பார் என்று ராம்குமாரிடம் சொல்லியிருக்கிறார். இல்லை இல்லை, பத்து லட்சம் தான் எனக்கு சம்பளம், அது நீ சரியா பாரு அப்படின்ற அப்படின்னு சொல்லியிருக்கார் சிவாஜி கணேசன். ஆனால் உண்மையில் சிவாஜிக்கு ஒரு லட்சத்திற்கு எத்தனை சைபர்கள் என்று கூட தெரியாதான். அந்த அளவுக்கு அவர் பார்த்துங்க எப்படி இருந்திருக்கிறார் என்று. அப்ப இவங்க வந்து இந்த செக்கை வச்சுக்கிட்டு தயாரிப்பு தரப்பில் கேட்டிருக்காங்க. அப்ப அதுல இருக்கிறது சரிதான், ஒரு கோடி ரூபாய் அதுல இருந்து போய் எழுதி கொடுத்திருக்கிறாங்க, அதுதான் சிவாஜிக்கு சம்பளமாக கொடுக்கப்பட்டுள்ளது என்று ரஜினிதான் இதை தர சொன்னார் என்று தயாரிப்பு த தரப்புல சொல்லி இருக்கிறார்கள். உடனே ரஜினிகாந்த் நன்றி தெரி நம்முடைய நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நன்றி தெரிவித்து ரஜினிகாந்துக்கு கடிதம் எழுதியிருக்கார் சிவாஜி கணேசன். ஆக உச்சம் தொட்ட ஒரு நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் நன்றி மறவாமல் தான் நொடித்து போயிருந்த காலத்தில் தன்னை நான் வாழ வைப்பேன் என்று வாழ வைத்தவர் சிவாஜி கணேசன் என்ற அந்த நன்றியை நினைவில் வைத்துக் கொண்டு அவருக்கு அந்த சம்பளத்தை அவர் கொடுத்திருக்கிறார். ஆக இத மாதிரிதான் அவருக்கு பாருங்க, அந்த சம்பளங்கிறத அவர் பெருசா பொருட்படுத்த, நீ என்ன வேடம் நடிக்க சொல்ற அதை நடிச்சு கொடுத்துட்டு அப்ப சம்பளம்லாம் மத்தவங்கள்ட்ட பேசிங்க, நான் அதை பத்தி எதிர்பார்க்கல அப்படிங்கிற மாதிரிதான் அவருடைய இது ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் எதையுமே அவர் சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் அவர் தம்பி தான் பார்த்துக்குவார், அவர் தான் இது பண்ணிட்டு இருப்பார். இவர் சம்பளத்தை பத்தி எதுவும் போய் என்ன பார்ட்டு என்ன கேரக்டர் அது நல்ல சிறப்பா நடிச்சு கொடுத்துட்டோம். அதான் அவருக்கு நடிக்கிறது தாங்க, நடிப்பு தாங்க தொழில் அவருக்கு. மற்றபடியா எல்லா விஷயங்களையும் அவர் தம்பி பா தம்பி தான் பார்த்துருந்துருக்கிறார். அது தெரிஞ்சுங்க, அதுல இருந்து பார்த்துங்க அவர் எந்த அளவுக்கு அவர் வந்து எளிமையா இருந்திருக்கிறாரு அப்படின்னு. பணத்தை ஒரு பெருசா அவர் நினைக்கல, பணத்தை அவர் பெருசா நினைக்கல. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு பராசக்தி அவருடைய திருமண வாழ்க்கைக்கு வருவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு பராசக்தி படம் வெளிவர இருந்த சமயத்தில் சிவாஜியின் தாயார் ராஜாமணி அம்மாள், அதாவது ராஜாமணி அம்மாள் வந்து சிவாஜி கல்யாணம் பண்ண முடிவு பண்ணிட்டாங்க. சிவாஜியின் ஒன்று விட்ட அக்கா மகள் கமலாவை மணம் முடிக்க முடிவு செய்து அதே ஆண்டு அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு மே ஒன்றாம் தேதி சுவாமி மலையில் திருமணம் மிக மிக எளிமையாக கண்ணதாசன், கலைஞர், பி ஏ பெருமாள், தயாரிப்பாளர் பி ஏ பெருமாள், எம்ஜிஆருடைய முன்னிலையில் திருக்குறளை மந்திரமாக ஓத கண்ணதாசன் மாலை எடுத்து கொடுக்க திருமணம் நடைபெற்றது. எப்படி பாருங்க, எவ்வளவு எளிமையா நடந்தது திருமணம் பாருங்க, எவ்வளவு எளிமையா பண்ணிருக்காரு. அவர் பராசக்தி வந்த ஆண்டு அன்னைக்கே அவர் சூப்பர் ஸ்டார் ஆகிட்டாரு. அப்படி இருந்தாலும் அவருடைய திருமணம் மிக மிக எளிதாக நடந்தது. அதுல ஒரு வேடிக்கை, அதுல ஒரு பெரிய அதிசயம் என்னன்னா, வந்த விருந்தாளிகளுக்கு எம்ஜிஆர் தன்னுடைய வேஷ்டியை வரிந்து கட்டி கொண்டு உணவுகளை உணவு வகைகளை பரிமாறி இருக்கிறார். பார்த்துங்க, ரெண்டு பேரும் போட்டியாளர். அதாவது அப்போ வந்து சிவாஜி தான் டாப்பு, அதுக்கப்புறம் தான் எம்ஜிஆர் பிக்கப் பண்றாரு. அவர் ரெண்டு பேரும் இருந்தாலும் ரெண்டு பேரும் எந்த அளவுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்தாங்கன்னு இதை தெரிஞ்சுங்க. அவருடைய மேரேஜ் இவ்வளவு ஒரு எளிமையாக நடந்தது. அதோட இல்ல, இன்னும் ஒரு ஆச்சரியம் என்னன்னா, அந்த திருமணத்திற்கு அன்றைய நிலையில் அவருக்கு ஆன மொத்த செலவு ஐநூறு ரூபாய் தான். அப்படின்னா திருமணம் எந்த அளவுக்கு எளிமையாக நடந்து நடந்திருக்கிறது என்பதை பார்த்துக் கொள்ளுங்க. சம்பளமும் அவரு அதை பத்தி பெருசா எடுத்துக்கல, திருமணத்தையும் அவரு இதான் முடிச்சிருக்காரு. ஆக எளிமையான ஒரு வாழ்க்கையை சிவாஜி கணேசன் அவர் வாழ்ந்திருக்கிறார். அடுத்து இப்ப ஒரு ட்ரெண்டிங்ல என்ன பிரச்சனைன்னா, ஒரு திரை இசை பாடல், சினிமா பாடல் கேட்டுக்கிட்டு இருக்கோம். சினிமா பாடல் சில பாடல்கள் ஹிட் ஆகுது, சில பாடல் ஹிட் ஆகல, அப்படி போயிட்டு இருக்கு. அந்த இடத்துல திரை இசை பாடல் உருவாக எத்தனை பேர் உழைக்கிறார்கள்? ஒரு திரை இசை பாடல், ஒரு சினிமா பாடல் உருவாக எத்தனை பேர் உருவா உழைக்கிறார்கள் தெரியுமா? முதலில் தயாரிப்பாளர் பணத்தை கொடுத்து இசையமைப்பாளர்கிட்டையும் கவிஞர்கிட்டையும் பாடகர்கிட்டையும் கொடுத்து ஒரு பாட்டை ரெடி பண்ணுங்கிறார். தயாரிப்பாளர் முதல்ல பணத்தை கொடுக்கிறார்.
முதலில் தயாரிப்பாளர், அப்புறம் கவிஞர். கவிஞர் பாடல் எழுதுகிறார். அடுத்தது பாடகர், பாடகர் பாடுகிறார், இசையமைப்பாளர் இசையமைக்கிறார். இவங்க எல்லாருக்கும் சம்பளம் கொடுக்கிறது தயாரிப்பாளர். முடிஞ்சு போச்சா? கவிஞர் எழுதுகிற பாடலை இசையமைப்பாளர் இசையமைத்து பாடலுக்கு முழு வடிவம் தருகிறார். அங்க ஒரு பாடல் வெளியாகி வந்துருச்சு. அப்ப இந்த இடத்துல தயாரிப்பாளர், கவிஞர், பாடகர் மற்றும் இசையமைப்பாளர் இந்த நான்கு பேரும் தான் ஒரு திரை இசை பாடல் உருவாக காரணமாக இருக்கிறார்கள். அப்புறம் எப்படி இசையமை இசையமைப்பாளர் மட்டும் உரிமை கோர முடியும்? அந்த பாடலுக்கு உரிமை கோர முடியும், காப்புரிமை கேட்க முடியும்? இதை நான் கேட்கவில்லை, நீதிமன்ற நீதிபதியே கேட்கிறார். இப்ப அதுதான் பிரச்சனை, இப்ப அதுதான் ட்ரெண்டிங்ல இருக்கு. நியாயம் தானே, நீதிபதி கேட்கிறது நியாயம் தானே. இசையமைப்பாளருக்கு மட்டும் உரிமை இல்லை இல்ல. அந்த பாடல பாடினவரு, அதை கவிஞர் எழுதினவரு, அதுக்கு பணம் கொடுத்தவர், இவங்கெல்லாம் உரிமை கொண்டா கேட்கலாம்ல அவங்க. அப்படிதான் நீதிபதி கேட்கிறாரு. சரியான நியாயம் தானே. இனி நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும், மக்கள் தான் முடிவு செய்ய வேண்டும், இதுக்கு யாருக்கு உரிமை இருக்கு அப்படிங்கிறது. இப்ப உதாரணமா திருவிளையாடல் படத்தில் வரும் பாட்டும் பாட்டும் நானே அப்படின்னு ஒரு பாட்டு, பாவம் நானே என்ற பாடலை அனைவரும் கேட்டிருப்பீர்கள். அதில் ஆரம்பத்தில் சவுந்தரராஜன் கொட்டாவி விடுவது போல் பாடலை ஆரம்பிக்க, அதற்கு நம் நடிகர் திலகம் நடிக்கும் நடிப்பு இருக்கிறதே, அப்பப்பா சொல்ல வார்த்தைகளே இல்லை. அது மட்டுமல்ல, அந்த பாடல் முழுவதும் பாடகருக்கு இணையாக சிவாஜி நடிப்பு இன்று வரை பேசப்படுகிறது. மேலும் அந்த பாடலை எழுதிய கவிஞர் கண்ணதாசன், இங்கே வந்து ஒரு பிரச்சனை இருக்குது. இந்த பாடலை எழுதினவர் கவிஞர் கண்ணதாசனா கவிஞர் காமு ஷெரீபா அப்படிங்கிற ஒரு வாதம் ஒண்ணு போயிட்டு இருக்கு. அது என்னன்னு அடுத்த வீடியோ நான் சொல்றேன். இப்போதைக்கு அந்த பாடலை எழுதின அந்த படத்துல இருக்க அத்தனை பாடல் கண்ணதாசன் தான் எழுதியிருக்காரு. அந்த பாடலை எழுதினவர் கண்ணதாசனோ கவிஞர் காமு ஷெரீபோ யாரோ ஒருத்தர் எழுதியிருக்காங்க. அதுக்கு இசையமைச்சவர் கே வி மகாதேவன். இந்த நால்வரும் இந்த நால்வருமே அந்த பாடலின் வெற்றிக்காக உழைத்திருக்கிறார்கள். அப்ப அந்த நால்வருமே பாராட்டப்பட வேண்டியவர்கள் தான். இன்று வரை அந்த பாடல் பேசப்படுகிறது என்றால் அதற்கு இசையமைப்பாளர் மட்டும் காரணமாக இருக்க முடியாது அல்லவா? அதுபோல எத்தனை எத்தனை பாடல்கள் நம்முடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல நான் பிறந்தப்பெல்லாம் பாத்தீங்கன்னா பாடல் நேத்தா கேட்டேன், எல்லா பாடலும் சொல்ல முடியாது, அவ்வளவு பாடல் அவ்வளவு ஹிட் ஆகி இன்னைய வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கெல்லாம் யார் உரிமை கேட்க முடியும்? உரிமைன்னா அதுக்கு பாடுபட்டவங்க எல்லாரும் தான் உரிமை கேட்க முடியும். அதுதான் நம்மளுக்கு வேற ஒண்ணும் இதுல கருத்து வேறுபாடு கிடையாது, கருத்து மாறுபாடு கிடையாது அப்படின்னு சொல்லிடுச்சு. க சொல்லிட்டு கடைசியாக இறுதியாக ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம். அப்ப குரு பகவானின் பார்வை யார் பக்கம்? பார்வை ஒன்றே போதுமே. பார்வை, அவருடைய பார்வை போதும். குரு பகவானுடைய பார்வை ஒன்றே போதும். அதுதான் குரு பயிற்சி. மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மே ஒன்றாம் தேதி குரு பெயர்ந்திரு குரு பகவான் பெயர்ந்திருக்கிறார். அது ஏற்கனவே அந்த வீடியோல சொல்லியிருக்கேன். அவருடைய இருக்கும் இடம், அவர் நின்ற இடத்திலிருந்து அவர் பார்க்கும் இடம்தான் பலம் வாய்ந்தது என்றது என்பதையும் நான் கடந்த வீடியோவில் பார்த்து சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு. இப்ப அவருடைய பார்வை எந்த ராசியில், எந்த ராசிக்கு அதிகமாக பலன்களை தருகிறது என்று பார்த்தால் முதன் முதலில் அதிகமான பலன்களை பெறுவது கன்னி ராசி தான். நைன்டி பர்சன்ட் மார்க் எடுக்க ஸ்கோர் பண்ணுது கன்னி ராசி. கன்னி ராசிக்கு குரு பயிற்சி சூப்பர். அதற்கு அடுத்தபடியாக பலன்கள் பெறுவது மகர ராசி. அதே அளவுக்கு பலன்களை பெறுகிறது. அப்படின்னா மற்ற ராசி மற்ற ராசிகளுக்கும் பலன்கள் இருக்கிறது. அது ஏற ஏறக்குறைய கொஞ்சம் பர்சன்டேஜ் எல்லாம் கம்மியா இருக்கும். அதை பத்தி நம்ம ஏற்கனவே நான் பரிகாரம் ஒன்று சொல்லியிருக்கேன். அந்த எளிய பரிகா பரிகாரத்தை குரு பகவான் அந்த இது திருக்கோயிலில் சென்று அந்த நவகிரக வலம் வந்து குரு குரு ஓம் குருவே நமக என்று நூத்தி எட்டு முறை சொல்லி கொண்டக்கடலை, இந்த மஞ்சள் வஸ்திரம் இதெல்லாம் கொடுத்து இந்த இது பண்ணலான்னு பரிகாரம் ஏற்கனவே இப்போ ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன். அதை நீங்க பாருங்க என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Aranga Sekhar. நன்றி, வணக்கம். விரைவில் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.